Praise the Lord. பிரசங்கி 10ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல, தடை கட்டப்படாத பாம்பு கடிக்குமே, அலப்பு வாயனும் அதற்கு ஒப்பானவன் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அலப்பு வாயன் என்கிறவன், நான் இதை செஞ்சிருவேன், நான் அதை செஞ்சிருவேன், நான் அப்படியாக்கும் இப்படியாக்கும், என் கோத்திரம் என் குடும்பம் என்னை வளர்த்தவங்க இந்த மாதிரி அந்த மாதிரின்னு சொல்லி தன்னுடைய பெருமைகளையே நாக்குக்கு ஓய்வில்லாம பேசிக்கொண்டே இருக்கிறவர்கள், தேவையில்லாத பேச்சு எந்த நேரமும் பேசிக்கொண்டு இருக்கிறவர்கள் தான் அலப்பு வாயன்னு வசனம் சொல்லுது. அதே அதிகாரத்துல 14வது வசனத்துல மூடன் மிகுதியாய் பேசுவான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்ப இந்த அலப்பு வாயன் என்கிறவன் மூடனுக்கு சமமானவனாகவும் பாம்பின் விஷத்திற்கு சமமானவனாகவும் வேத வசனம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. பிரியமானவர்களே, ஓய்வில்லாம ஓடுகிற ஒரு வண்டி சீக்கிரமா இரும்பு கடைக்கு கொண்டு போய் போட வேண்டியதுதான். அதே போல இரவும் பகலும் ஓய்வில்லாம தூக்கம் இல்லாம தான் குடும்பத்துக்காகவும் தன்னுடைய பிள்ளைகளுக்காகவும் உழைக்கிற எந்த ஒரு மனுஷனும் சீக்கிரமே வியாதியில விழுந்துடுறத நம்ம பாக்குறோம். இடைவிடாம ஓடுகிற எந்த காரியமாக இருந்தாலும் அது கடைசி வர போய் முடிவை பார்ப்பதற்கு முன்பாக பாதியிலேயே முடிந்து விடுகிற காரியமா இருக்கும். நம்முடைய நாவுக்கு காவல் வைக்கிறோமா? நம்முடைய நாவு எந்த அளவு நாம் அடக்கி பாதுகாத்துக் கொள்ளுகிறோம் அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேணும் பிரியமானவர்களே. வேத வசனத்தின்படி இடைவிடாமல் பேசுவது, அலப்பு வாயனா இருப்பது கர்த்தருக்கு அருவருப்பான காரியம் அப்படின்னு நிறைய வசனத்து மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிற முடியுது. நம்முடைய உதடுக்கு முதல்ல ஒரு ஸ்பீட் பிரேக்கு கட்டாயம் வேணும் பாருங்க. பிரேக் இல்லாம போய்கிட்டே இருந்தா அதனுடைய முடிவு ஆபத்தானது, அநேக பிரச்சனைகளை கொண்டு வரும். எந்த இடத்துல எதை பேசணுமோ அதை மட்டும்தான் பேசணும். எல்லா இடத்துலையும் எல்லாத்தையும் கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்க கூடாது. நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல மூடன் தன் இருதயத்தில் உள்ளவைகளெல்லாம் வெளிப்படுத்துகிறான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். மனசுல இருக்கிறத எல்லாம் எல்லா இடத்துலையும் எல்லா மனுஷர்கள்ட்டையும் கொட்டி தீர்த்தாதான் ஒரு சிலருக்கு அன்னைக்கு நிம்மதியான தூக்கம் வருது. ஆனால் அந்த காரியம் அந்த மனிதனுக்கு ஆபத்தானது என்பதை உணராமல் போகிறான். அதே அதிகாரத்துல 6ஆம் வசனம் சொல்லுது, மூடனுடைய உதடு விவாதத்துக்குள்ள நுழையும் அப்படின்னு சொல்லி தேவையில்லாத வாக்குவாதம் விவாதங்களை கொண்டு வருகிறதா இருக்கிறது. நம்முடைய நாவை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். நாவுக்கு அடக்கம் வேணும், நம்முடைய பேச்சுக்கு காவல் வேணும் பிரியமானவர்களே. வாய்க்கு வந்தபடி இடம் தெரியாம, சூழ்நிலை தெரியாம, மனிதர்களுடைய மனநிலைமை தெரியாம தன்னுடைய நாவு பேசுகிறதையெல்லாம் பேசிட்டு அதனால வருகிற பிரச்சனைகளை போராட்டங்களை சந்திக்கும் போது நீதிமொழிகள் 26ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தின்படி, ஐயோ நான் விளையாட்டுக்கல்லவோ செய்தேன், விளையாட்டுக்கு தானே நான் பேசினேன், விளையாட்டுக்கு தானே சொன்னேன் அப்படின்னு சொல்றது தேவையில்லாத காரியம். அனாவசியமா எங்கேயும் உட்கார்ந்து பேசுற காரியத்தை விட்டுருங்க. தெரு ஓரத்துல உட்கார்ந்து கூட்டம் கூடி ஊர்கதை உலக கதை தேவையில்லாத கதைகள் அடுத்த வீட்டு கதைகளை பேசுறத தயவு செஞ்சு நிறுத்திருங்க. இன்னொரு வீடு தேடி போய் நேரம் போகலன்னு சொல்லி அந்த வீட்டுல உட்கார்ந்து கதை பேசுறத தயவு செஞ்சு நிறுத்திருங்க. அதெல்லாம் ஒரு நாளில உங்களுக்கு ஆபத்தானது என்பதை வசனம் எச்சரிக்கிறது. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? நீதிமொழிகள் 17ஆம் அதிகாரம் 28ல பேசாதிருக்கிற மூடனும் ஞானி என்று எண்ணப்படுவான். பேசாம நம்முடைய நாவை அடக்கி காத்து கொண்டோமே ஆனால் நாமும் ஞானிகள் என்று வேதவசனம் சொல்லுது. எப்படிப்பட்ட பேரை நம்ம எடுக்கிறதுக்கு ஆசைப்படுறோம்? உங்களுக்கு நேரம் போகல, யாருக்கிட்டையாவது பேசணும் அப்படிங்கிற துடிப்புல இருக்கீங்களா? உங்களோடு கூட பேசுவதற்கு ஒருவர் எப்போதும் ஆயத்தமாயிருக்கிறார். நம்மை உண்டாக்கின தேவனாகிய கர்த்தர், என் பிள்ளை எப்ப என் சமூகத்துக்கு வருவான், எப்ப என் சமூகத்துக்கு வருவா என்று சொல்லி ஏக்கத்தோடு காத்து கொண்டிருக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். அவர் சமூகத்துல நேரத்தை செலவிடுங்க, அவரோடு கூட பேசுங்க. அப்பொழுது அநேக ரகசியங்களை அவர் நமக்கு கற்றுக் கொடுப்பார், அநேக தரிசனங்களை அவர் நமக்கு காண்பிப்பார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நம்முடைய நாவை அடக்குகிறவர்களாக, ஆண்டவரோடு கூட நெருங்கி அவரோடு உறவாடுகிறவர்களாக காணப்படுவோம்.
கொடுக்கிற ஆசீர்வாதத்தை அளவில்லாம நம்ம பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.